எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஒண்துவரார்துகில் ஆடைமை போர்த்து ஒண்துவரார் துகிலாடைமை போர்த்து உச்சி கொள்ளாமை உண்டே உரைக்கும் குண்டர்களோடு அரை கூரை இல்லார் கூறுவதாம் குணம் அல்ல கண்டீர் அண்ட மறையவன் மாலும் காணா ஆதியினான் உரை காட்டுப்பள்ளி வண்டமாறும் மலர்கொன்றை மாலை வார்சடையான் கழல் வாழ்த்துவோமே. பொன்னியல் தாமரை நீலம் நெய்தல் போதுகளால் பொலிவெய்து பொய்கை கன்னியர் தாம் குடை காட்டுப்பள்ளி காதலனை கடல் காழியர்கோன் துண்ணிய இன்னிசையால் துதைந்து சொல்லிய ஞானசம்பந்தன் அல்ல தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. தன்னிசையால் சொன்ன மாலை பத்தும் தாங்க வல்லார் புகழ் தாங்குவாரே. என்ன திருச்சிற்றம்பலம்.
திருஞானசம்பந்தப் பெருமான் திருக்காட்டுப்பள்ளி பற்றி அருளிய பத்தாம் பதினொன்றாம் பாடல்களின் பொருள் இவை. நிறம் பொருந்திய காவியாடையை மேனியில் போர்த்து, உச்சி வேளையில் வயிறு கொள்ளாத அளவில் தின்று பொய்கூறும் உடல் பருத்த புத்தர், இடையில் உடையில்லாத திகம்பரச் சமணர் கூறுவன நற்பயனை தராதன என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.
உலகைப்படைத்த வேதாச்சாரியனான பிரம்மனும் மாலும் காணாத முதல்வன் உறையும் திருக்காட்டுப்பள்ளிக்கு சென்று வண்டு அமரும் மலர்கொன்றை புனைந்த வார்சடையான் கழல்களை ஏத்தி வாழ்த்துவோம். திருமகள் வாழும் தாமரை, நீலம், நெய்தல் ஆகிய மலர்களால் பகலும் இரவும் பொலிவெய்தும் பொய்கைகளில் கன்னிப்பெண்கள் குடைந்தாடும் திருக்காட்டுப்பள்ளியை விரும்பும் இறைவனை கடல் சூழ்ந்த காழி மாநகர் தலைவனாகிய ஞானசம்பந்தன் பொருந்திய இன்னிசை கூட்டிச் சொன்னதும் தானே தன்னிச்சையால் பாடியதும் ஆகிய இத்திருப்பதிக பாடல்கள் மாலை பத்தையும் மனத்திடை தரித்த தரிக்க வல்லவர் புகழ் எய்துவர் என்பது இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.